அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆடுகளம் அருகில், தொலைவில், மிக தொலைவில் மறைந்து போய் மீண்டும் மீண்டும் அதே சுழற்சியில் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் மட்டுமா? ரம்மியமான நடைப்பயிற்சியில் அவள், ரகசியமாய் அவளை பார்க்கும் பயிற்சியில் நான். நடைப்பயிற்சி முடிந்து நடந்து வருகிறாள். வியர்த்துவிட்டது எனக்கு. முகம் துடைக்கின்றாள் அவள். அடடா, அவளின் அந்த முகம் துடைக்கும் துணியாக நான் இருக்கக்கூடாதா? மனதுக்கு ஒரு பெண்ணை பிடித்துவிட்டால் அவள் மிக நெருக்கமாக பயன்படுத்தும் பொருட்களின் மீது இயல்பாகவே பொறாமை ஏற்பட்டு விடுகிறது. இப்போதும் அவள் என்னை கண்டுகொள்ளவில்லை. ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? மனசு என்னிடமே கேள்வி கேட்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பதென்பது அத்தனை சுலபம் அல்ல. கடிவாளம் கட்டிய குதிரை போல் அவளின் பார்வை. கடைசி வரை அவள் பார்வையில் நான் விழாமலேயே மிதிவண்டியை நகர்த்தி கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாள். இடைவெளி விட்டு அவளை பின்தொடர்கிறேன். வீதி வரை அவளை பின்தொடர்ந்த எனக்கு எங்களின் வீடு எல்லைக்கோடாகி போனது. ஆனால் அவள் கடந்து போய்க் கொண்டிருக்கிறாள். ஆனாலும் மனம் இப்போது மகிழ்ச்சியில். இனி அவளை பார்த்துவிட முடியும் நச்சென்று நடுமனதிற்குள் நம்பிக்கை முகாமிட்டு கொண்டது. அவள் எல்லை கடந்து போன மறுவினாடியே மீண்டும் எப்போது வருவாள் என்று மனசு எதிர்பார்க்க துவங்கிவிட்டது. இன்றைக்கும் அந்தியில் அவள் வருவாளா? அந்தி பொழுது வரை நொடிகள் ஒவ்வொன்றும் முந்திக் கொண்டு கரைந்து போனது. அந்தி முடிந்து இரவும் ஆரம்பமானது. அவள் வரவில்லை. இரவு நாட்குறிப்பேட்டுடன் நான். மனசாட்சியும் நாட்குறிப்பேடும் ஒன்று. ஏனெனில் இரண்டிலும் உண்மைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. பொய்களை எவரும் பொறிப்பது கிடையாது.
வெற்றியோ தோல்வியோ காதலில் பதிவுகள் மிகவும் அவசியமானது. சில நேரங்களில் அவைகள் சிலாகித்து பார்க்க உதவும். நாட்குறிப்பேடு என்பது காதல் வாழ்வின் ரீவைண்ட் பட்டன். தட்டினால் போதும், பதிந்து கொண்ட நிஜங்களை பட்டென்று தந்துவிடும். அவளை பார்த்த நொடி முதல் இன்று வரை கூட்டிக் கழித்து மனக்கணக்கு போடுகிறேன். விடையாக காதல் கிடைக்கிறது. ஒரு மனதுடன் இன்னொரு மனதை கூட்டினால் காதல். ஒரு மனதிலிருந்து மற்றொரு மனதை கழித்தால் சாதல். இது இரண்டுமே நிஜக்கணக்கு. இருபதோடு பதினெட்டை கூட்டிச் சொல்வது மனக்கணக்கு. இருபது பதினெட்டை கூட்டிச் செல்வது காதல் கணக்கு. இது தமிழின தலைவர் கலைஞர் அவர்களின் ஆராய்ச்சி கணக்கு. ஏ பெயர் தெரியாத பெண்ணே, இன்று முதல் நம்மை பற்றி நாட்குறிப்பேட்டில் பதிவு செய்யப் போகின்றேன். எதுவுமே தெரியாத அவளை பற்றி எல்லாமும் தெரிந்தவன் போல் நாட்குறிப்பேட்டில் அந்தி முதல் அனைத்தையும் பதிவு செய்து விட்டேன். நாட்கள் நகரத் துவங்குகிறது. அவள் ஆடுகளம் வருவதும் நான் அவளை பின்தொடர்வதும், பயிற்சியில் அவளும் பார்வையாளனாகவே நானும். இன்று திட்டவட்டமான ஒரு முடிவுடன் நான் அவளுக்காக எல்லைக்கோடான என் வீட்டை கடந்து போகிறேன். அறிமுகமான வீதி என்றாலும் அவளின் வீடு எங்கே இருக்கும் என்ற யோசனைதான். சாலையை உரசினாற்போல் ஓர் வீடு. அங்கே இறங்குகிறாள். யூகித்து கொண்டேன், அதுதான் அவளின் வீடு. என்ன ஒரு ஆச்சரியம்! எத்தனையோ முறை போகிற போக்கில் பார்த்த வீடுதான் அது. அவளுக்கு அடுத்தபடியாக அவளின் வீடு முக்கியத்துவம் பெறுகிறது. தொடர்ந்த நாட்களில் மிதிவண்டி பயணம். நாங்கள் இருவர் மட்டும். வழக்கமான இடைவெளி. திடுமென்று சாலையின் நடுவே சற்றென்று மிதிவண்டியை நிறுத்தி இறங்குகிறாள். தடுமாறிய நானும் நின்றுவிட்டேன். பட்டையை கிளப்பும் பரபரப்புடன் அவளை மெதுவாக நெருங்குகிறேன். அவள் விழிகளின் ஒளிப்பதிவில் முதன் முதலாய் முழுமையாக நான்.
என் விழிகள் அவளை ஈர்த்து கொள்ள மனசு மிக நெருக்கமாக அவளை பதிவு செய்து கொள்கிறது. என்னை பார்க்கிறாள். அவளின் அந்த நேரடி முதல் பார்வை மூன்று வினாடிகள் மட்டுமே என் மீது. மூன்று வினாடிகள் என்றாலும் முழுமையான மோட்சம் பெற்றுவிட்ட மனநிறைவு எனக்குள். காத்திருந்த என் தவம் பலித்து அவளின் பார்வை வரம் என் மீது.